அபராஜித் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதில் நாம் பார்க்கப் போவது அனைத்து பிரபஞ்சத்தையும், அதாவது மேலோகம், பூலோகம், பாதாளம் போன்ற உலகத்தை ஆளும் ஆசான் அவரே நம் ஈசன். இவரின் வசிப்பிடம், அதன் மகத்துவம் பற்றி சிலவற்றை இந்த வீடியோவில் பார்ப்போம். கைலாயமலை சிவபெருமானின் வசிப்பிடமாக கருதப்படும் புண்ணிய ஸ்தலமாகும். கைலாயமலையை தரிசிப்பவர்களின் 21 தலைமுறைகள் முக்தி அடையும் என்றும் முன்னோர்களின் புண்ணியத்தால் மட்டுமே இங்கு வர முடியும் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. கைலாயம், ஆங்கிலத்தில் மவுண்ட் கைலாஷ் என்பது இமயமலையிலுள்ள கைலை மலை தொடரிலுள்ள ஒரு பர்வதம். 6638 மீட்டர் உயரம் கொண்ட இந்த பர்வதம் சீனாவின் திபெத் பகுதியில் அமைந்துள்ளது. இப்பகுதியானது சீனா, இந்தியா மற்றும் நேபாள் இடையேயான எல்லையின் வடக்கே அமைந்துள்ளது. கைலாய மலை அருகே மானசரோவர் நன்னீர் ஏரியும் ராட்சதலம் எனும் உப்பு நீர் ஏரியும் உள்ளன. கைலாய மலையானது இந்துக்கள், புத்தர்கள், போன் மக்கள் மற்றும் சமணர்களின் புனித தலமாக விளங்குகிறது. இதுவரை கைலாய மலையை யாரும் ஏறியதில்லை. இது பல மதங்களின் புனித தலமாக கருதப்படுவதால் அனுமதி கிடையாது. இந்தியா, சீனா, நேபாள் மற்றும் பிற நாடுகளிலிருந்து பக்தர்கள் கைலாய மலைக்கு யாத்திரை மேற்கொள்கின்றனர். இங்கு வரும் யாத்ரீகர்கள் மானசரோவர் ஏரியில் புனித நீராடிவிட்டு பின்னர் கைலாய பர்வதத்தின் அடிவாரத்தைச் சுற்றி கிரிவலம் வருவதை புனித கடமையாக கருதுகிறார்கள். இந்த சமயத்தில் கைலாய மலையானது பாரம்பரியமாக சிவபெருமானின் இருப்பிடமாக அறியப்படுகின்றது. சிவபெருமான் தனது இள்ளாள் பார்வதி மற்றும் இவர்களின் குழந்தைகளான விநாயகர் மற்றும் முருகன் ஆகியோருடன் கைலாய மலையில் வசிப்பதாக நம்பப்படுகின்றது. இந்துக்கள் கைலாயத்தை மேருமலை என்று நம்புகிறார்கள். இது தேவர்கள் வசிக்கும் ஸ்வர்க்கத்திற்கு செல்லும் வழி என்று கருதப்படுகிறது. இந்து இதிகாசமான ராமாயணத்தின்படி ராவணன் கைலாய மலையை வேரோடு பிடுங்க முயற்சித்ததாக கூறப்படுகிறது. இதனால் கடும் கோபமுற்ற சிவபெருமான் தனது வலது பெருவிரலை மலையின் மீது அழுத்தி ராவணனை நசுக்கியதாக கூறப்படுகிறது. மகாபாரதத்தின்படி பாண்டவர்கள் திரௌபதியுடன் ஸ்வர்க்கத்தை அடைவதற்கான ஒரு முயற்சியாக கைலாய மலையின் உச்சியை நோக்கி பயணித்ததாக கூறப்படுகிறது. இதில் தருமர் மட்டுமே ஸ்வர்க்கத்தை சென்றடைய முடிந்ததாக கூறப்படுகிறது. கைலாய மலையை கால்நடையாகவோ அல்லது குதிரை அல்லது யாக்கின் மீது சவாரி செய்தோ சுற்றி வரலாம். கைலாய மலையைச் சுற்றியுள்ள பாதை சுமார் 53 கிலோமீட்டர் என கூறப்படுகிறது. இந்த கிரிவலத்திற்கு சுமார் 3 நாட்கள் தேவைப்படும் என கூறப்படுகிறது. மானசரோவர் ஏரி கைலாய மலையிலுள்ள நன்னீர் ஏரி. இது உலகத்திலேயே மிக உயரத்திலுள்ள நன்னீர் ஏரியாகும்.
மானசரோவர் ஏரி கடல் மட்டத்திலிருந்து சுமார் 4590 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. இது கடல் மட்டத்திலிருந்து மிக உயரத்தில் அமைந்துள்ள தூய்மை நீர் ஏரியாகும். இதன் சுற்றளவு 88 கிலோமீட்டர் ஆகும். இதன் ஆழம் 150 மீட்டர் ஆகும். இதன் அடிப்பரப்பளவு சுமார் 124 சதுர மைல்கள் ஆகும். மானசரோவர் ஏரியிலிருந்து சட்லஜ் ஆறு, பிரம்மபுத்திரா ஆறு, சிந்துவாறு போன்ற முக்கிய ஆறுகள் உற்பத்தியாகிறது. மானசரோவர் என்ற சொல் சமஸ்கிருதத்திலிருந்து வந்ததாகும். மானா என்றால் மனம், சரோவர் என்றால் ஏரி என்றும் பொருள். கைலாய யாத்திரை என்பது உடல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சவாலானது. ஆனால் இந்த புனித தலங்களை நம் வாழ்வில் ஒரு முறையாவது தரிசிப்பது ஒருவரின் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆன்மீக பலன்களை தரும். மேலும் இதுபோல் சுவாரஸ்ய பதிவுகளுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.